அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியை வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரசன்ன ஞானமும் பிரபஞ்ச அறிவும் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு அரசியல் யோகம் யாருக்கு நல்லா இருக்கும், அரசியல்ல பெரும்பங்கு வகிக்கக்கூடிய கிரக அமைப்பு எப்படி இருக்கும், அரசியல் ஒரு புகழ் பெறணும்னா என்ன செய்யணும், அரசியல் சார்ந்த ஜோதிடம் நமக்கு அதை எப்படி வழிகாட்டுது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதை கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். அரசியலுக்கான காரண வீடு அப்படின்னு எடுத்தோம்னா சிம்மமும் கடகமும் முக்கியமான வீடா இருக்கு. அதுல சிம்மமா கடகமானா கடகம் தான் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அப்ப கடகத்தோடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. கடகத்தில் நிற்கக்கூடிய கிரகம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறார். இது விதி நம்பர் 1. ரெண்டாவது விதி, ஒரு இயக்கம் சார்ந்த அரசியலை ஜெயிக்கணும்னா அந்த இயக்கத்தை குறிக்கக்கூடிய கார கிரகம் கேது, அதோடைய ஆளுமை அந்த கேதோட சேர்ந்திருக்க கிரகம், கேதோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ரெண்டாவது முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ அந்த கேதோடைய ஆதிக்கமும் நமக்கு தேவை. ரெண்டு. மூணாவது, ஒரு சாதாரண யோகத்தை ராஜயோகமா மாற்றக்கூடிய வீடுகள் அப்படிங்கிறது சர வீடுகளில் உச்சமாகக்கூடிய கிரகங்களும் சர வீடுகளும் தான். அப்ப சர வீடுகள் தான் ஒரு சாதாரண யோகத்தை ராஜயோகமா மாத்துது. அந்த வீடுகள்ல உச்சமாகக்கூடிய கிரகமான சூரியன், செவ்வாய், சனி, குரு இந்த நாலு கிரக சேர்க்கையுடைய இந்த நாலு கிரகத்துடைய அமைப்பு ஒருத்தர் அரசியல பெரும் யோகம் வர வைக்குது. இது எல்லாத்த விட ஒரு ஹைலைட்டா அரசியலுக்கான காரண கிரகம் அப்படின்னு முதல்ல சொல்லணும்னா அது சூரியன். அந்த சூரியன் ஒரு ஜாதகத்துல ஒண்ணு லோ டிகிரியா இருக்கணும், இல்லை ஹை டிகிரியா இருக்கணும். இல்லை இந்த லோ டிகிரி ஹை டிகிரி இணைக்கக்கூடிய கிரகங்கள் சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கணும். இந்த கடைசி விதியான லோ டிகிரி ஹை டிகிரி சிஸ்டத்தோடைய ரூல் ரொம்ப சூப்பரா வேலை செய்யும். அப்ப அரசியல்ல புகழ் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னா ஒண்ணு சூரியன் லோ டிகிரியா இருக்கு, இல்லை ஹை டிகிரியா இருக்கு.
இல்லை லோ டிகிரி ஹை டிகிரி இணைக்கக்கூடிய கிரகமும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இது முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விதி, லோ டிகிரி ஹை டிகிரின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்னுடைய கான்செப்ட் படிக்கு அதிக பாகை பெற்ற கிரகம் குறைந்த பாகை பெற்ற கிரகத்தை இந்த மகாராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகமான செவ்வாய், குரு, சூரியன், சனி இந்த 4 கிரகங்கள் ஏதேனும் ஒரு கிரகம் இணைப்பதாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருது. உதாரணமா ஒருத்தருக்கு சனியும் சந்திரனும் லோ டிகிரி ஹை டிகிரியா இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த சனியும் சந்திரனை செவ்வாயுடைய பார்வையோ செவ்வாயோட சேர்க்கையோ ரெண்டு பேர்த்தையும் இணைச்சதுன்னா அந்த செவ்வாய் தசை செவ்வாய் புத்திகள்ல அவர் மிகப்பெரிய ஒரு அரசியல் பதவியை அடைகிறார் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து இல்லாத தன்மை இருக்கு. உங்களுக்கு இன்னும் எளிமையா புரியணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு கும்பத்துல செவ்வாய் இருக்கு, ரிஷபத்துல சந்திரன் ஐ டிகிரியா இருக்காரு, கன்னியில சனி லோ டிகிரியா இருக்கு. செவ்வாயுடைய 4ஆம் பார்வையில ஐ டிகிரியான சந்திரன் இருக்காரு, செவ்வாயுடைய 8வது பார்வையில லோ டிகிரியான சனி இருக்காரு. இந்த ரெண்டு பேருமே செவ்வாய் நினைக்கிறார். செவ்வாய் தசா புத்திகள் அவர் அரசியல் ஒரு பெரிய பதவி அடைகிறார். இது ஒரு காரணம். இன்னொருத்தருக்கு குரு செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்குது, அதிக பாகை பெற்ற சந்திரனும் செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறார். இந்த ரெண்டு கிரகத்தையும் இணைக்கக்கூடிய செவ்வாய் தசா புத்தி வரும்போது அவரும் ஒரு மிகச்சிறந்த புகழ் அடைஞ்சிருக்கார். அப்படின்னா ஒரு அதிக பாகை பெற்ற கிரகம் அல்லது குறைந்த பாகை பெற்ற கிரகத்தை ஒரு கிரகம் இணைத்திருந்திருந்தால், தொடர்பு ஏற்படுத்தியிருந்தால் அந்த கிரகத்துடைய தசாபுத்தி அந்தரம் அவரை அரசியலில் ஒரு பெரும் யோகத்தை பெற வைத்து பெரிய புகழடைய வைக்கிறதுங்கள மாற்று கருத்து இல்லை. நம்ம இருக்கக்கூடிய ஜாதகங்களை எடுத்து பார்த்தோம்னா கடகலக்கண கடகராசி ஜாதகங்கள் அதிகமான அரசியல்ல பெரும் பதவி வகிச்சிருக்காங்கிற நடைமுறை உண்மையா இருக்கு. அதே மாதிரி இந்த மகாராஜ யோகத்தை தரக்கூடிய குரு, சனி, சூரியன், செவ்வாய் இந்த கிரக சேர்க்கைகளும் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருக்கு. இந்த கிரகத்துடைய இணைவு இருக்கிறவங்களுக்கு 88.9% பேர் மிகப்பெரிய பதவியில் இருந்திருக்காங்க. ஸோ இந்த 4 கிரகத்துடைய தொடர்பை ஆய்வு செய்துட்டு இந்த 4 கிரகத்தோடைய தொடர்பும் ஹை டிகிரி லோ டிகிரி தொடர்பு இருந்ததுன்னா அவங்கெல்லாம் அரசியலில் பெரும் யோகத்தை அனுபவிச்சிருக்காங்கிற நடைமுறையான உண்மையா இருக்கு. ஒருத்தருக்கு செவ்வாய் அதிக பாகை பெற்ற கிரகமா இருக்கும், அதே ஆளுக்கு சூரியன் குறைந்த பாகை பெற்ற கிரகமா இருக்கும். இங்க கவனிக்க வேண்டியது, இந்த மகாராஜ யோகத்தை தரக்கூடிய சூரியனும் செவ்வாயும் லோ டிகிரி ஹை டிகிரி ஆகிறாங்க. இந்த ரெண்டு பேருமே குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. இந்த குருவின் பார்வைப்பட்ட இவருக்கு மிகச்சிறந்த மகாராஜ யோகம் ஒரு வாழ்க்கையில பெரிய லெவலில் அடையுது. அவர் ஒரு குருதசை குரு புத்தி காலங்கள்ல அவர் அடைஞ்ச உயர்வுக்கு அளவே இல்லை. அந்த 16 வருஷம் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்தாருங்கிறத நம்ம ஜாதகங்களை பார்க்க முடியுது. இப்ப நம்முடைய விதிகள்ல ரொம்ப முக்கியமான விதின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அரசு வீடுகளை குறிக்கக்கூடிய, அரசியல் பதவிகளை குறிக்கக்கூடிய வீடுகளான சிம்மம் கடகத்துடைய பங்கு முக்கியமா இருக்கு.
கிரகங்கள்ல சூரியன், சனி, செவ்வாய், குருவுடைய தொடர்பு ரொம்ப முக்கியமா இருக்கு. அதிக பாகை பெற்ற குறைந்த பாகை பெற்ற கிரகம் இந்த ராஜயோக கிரகத்தோட சம்பந்தப்படும் போது அவங்களுக்கு ஒரு பெரும் பதவியை கொடுக்குது. இந்த 3 விதிகளும் சூப்பரா இருக்கு. இவங்க எந்த வேலையுமே செய்யாம இவங்க ஒரு இயக்கம் வழிநடத்தி கூட்டிட்டு போச்சுன்னா அதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது கேது. மகாராஜயோகத்தை குறிக்கக்கூடிய சூரியன், சனி, செவ்வாய், குரு இந்த 4 பேர்த்துல 2 பேர் கேதுவுடைய சாரத்துல இருக்கிறாங்க. கேதசை கேது புத்தி அவருக்கு வருது அப்படின்னா அவர் கட்டாயம் மிகச்சிறந்த ஒரு இலக்கை அடைவதற்கு அவர் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கமே முக்கிய பங்காகவும் இருக்கு. அவர் சார்ந்திருக்க இயக்கமே அவர் கீழே தள்ளியவருக்கும் காரணமா இருக்கு. இந்த கேது தான் எந்த விதமான இயக்கத்துல எந்த விதமான கட்சியில அவர் இருக்கிறார், எவ்வளவு பதவிக்கு போவாருங்கிறத அது முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த அதிக பாகை குறைந்த பாகை பெற்ற கிரகத்துடைய தொடர்புகள்லாம் 85லிருந்து 90% மார்களை அரசியல் யோகம் இருக்கும் மூல காரணமா இருக்குது அப்படிங்கிற நம்மளுடைய ஆய்வு பர்ஃபெக்டா இருக்கு. செக் பண்ணி பார்க்கும்போது அதுதான் ஒரு எளிமையா இருக்கிற விதிகளாகவும் இருக்கு. என்னதான் கிரக அமைப்புகள் இருந்தாலும் கோச்சாரம் தசாபுத்தியும் சம்மதிக்காமல் ஒருத்தர் உயர்ந்த பதவிக்கு போயிட முடியாது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம ஜாதகங்களையும் நான் சொன்ன அந்த முக்கியமான விதி, அதிக பாகை பெற்ற குறைந்த பாகை பெற்ற கிரகங்களை தொடர்பு படுத்தக்கூடிய மகாராஜ கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தான புகழ் அடைதான் செக் பண்ணி பாருங்க. விதி ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. ஜோதிடம் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஜோதிடத்தை எளிமையான விதிகளை கொண்டு நம்ம எல்லாத்தையும் பாடமாக நடத்திட்டு வரோம். படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க கீழே நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்துக்கலாம். ஆகஸ்ட் 10ஆம் தேதி gkastro சார்பாக ஜோதிடத்துடைய அடிப்படை பாடத்திட்டங்கள் அடுக்க காத்திருக்குது. அது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு எளிமையான முறையில உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு பாடத்திட்டமா இருக்கும். படித்ததற்கு முன் படித்ததற்கு பின் அப்படின்னு உங்களை வழிநடத்துற மாதிரியான அடிப்படை பாடத்திட்டங்கள் இருக்கும். ஒரு வாழ்க்கையில முக்கியமான பலனை நிர்ணயிக்கக்கூடிய ragukethuடைய கோச்சாரம், ராகுடைய இருக்கும் நிலை, ragukethuடைய தசாபுத்திகள் எப்படி ஒரு மனுஷனுக்கு முக்கியமான வாழ்வியல் சம்பவங்களை தருது அப்படிங்கிற ஒரு பாடத்திட்டத்தை நம்ம ஆகஸ்ட் 11லேருந்து 15 வரைக்கும் 5 நாள் பாடத்திட்டங்களா நடத்த காத்திருக்கோம். யாராவது படிக்கனாலும் அதுலேயும் கலந்துக்கிட்டு படிக்கலாம். ஸோ அது ஒரு சிறப்பு வகுப்பாகவும் உங்களை வழிநடத்தக்கூடிய வகுப்பாகவும் இருக்கும். அது இல்லாமல் இந்த மாத கடைசியில் நம்முடைய வர்க்க சக்கரங்கள்ல முக்கியமான சக்கரங்கள் 3 சக்கரத்துடைய விரிவுகளை சென்னையில நேரடி வகுப்பை நடக்க காத்திருக்கும். அது சென்னை நம்ம வளசரவாக்கம் ஆஃபீஸில் ஆகஸ்ட் 23, 24 இந்த 2 நாளும் வர்க்க சக்கரத்துடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, நவாம்சம், திரைகானம், தசாம்சம், இது நம்ம ஜாதகத்தில் எவ்வளவு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் கிளாஸ் நடத்த காத்திருக்கோம். யாராவது படிக்கணும் விருப்பம் இருந்தால் நேரில் கலந்து படித்துக்கலாம். ஸோ அது எல்லாத்துக்குமே கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பிரசன்ன அறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை.